நமக்கு விளைச்சல் வந்து அதிகரிக்கும். ஏன்னா கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் நம்ம இந்த தொழில்நுட்பம் கொடுத்தோம். இது மாதிரியான தொழில்நுட்பத்தை கடைபிடிக்கணும். இது மட்டும் இல்லாமல் பூச்சி நோய்கள் பராமரிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதாவது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் வணக்கங்க. என்னுடைய பெயர் குமரவேல். சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி வட்டாரத்தில் தோட்டக்கலை உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. தோட்டக்கலை மலைப்பயிர்கள் துறை மூலமாக விவசாயிகளுக்கு தேவையான தொழில்நுட்பங்களை அவ்வப்பொழுது கொடுத்துட்டு வரோம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு மா விளைச்சலை வந்து அதிகப்படுத்துறதுக்கான தொழில்நுட்பத்தை வந்து கொடுத்தோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கவாத்து செய்தல். கவாத்து செய்யும் போது நமக்கு விளைச்சல் வந்து அதிகரிக்கும். ஏன்னா கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் பனமரத்துப்பட்டி வட்டாரம் காளியா கோயில் புதூரில் ஐயா கணேசமூர்த்தி அவர்கள் தோட்டத்தில் நம்ம இந்த தொழில்நுட்பம் கொடுத்தோம். அதாவது பழைய சூட்டு ஏற்கனவே வந்து காய்ச்ச கிளைகளை வந்து கட் பண்ணுறது, நுனி கிளைகள் கவாத்து பண்ணுறது, இது மாதிரி தேவையில்லாத கிளைகள் எக்ஸஸாக இருக்கக்கூடிய கிளைகளை நம்ம கவாத்து பண்ணி எடுக்கிறது. அதே மாதிரி லோ லெவல் பிரான்ச்சஸ்னு சொல்லக்கூடிய இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த பிரான்ச்சஸ் எல்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணுறதுங்க. இது மாதிரி லோ லெவல் பிரான்ச்சஸை கீழே இல்லாமல் இதை கட் பண்ணி எடுக்கிறது. இது மாதிரியான தொழில்நுட்பத்தை எல்லாம் அவர் கொடுத்தோம். அது மட்டும் இல்லைங்க, சென்டர் ஓப்பனிங் அப்படின்னு சொல்லி பாருங்க, இந்த இடத்துல கிளை கட் பண்ணி விட்டுருக்காரு. இந்த சூரிய வெளிச்சம் வந்து கீழே ட்ரங்க் வரைக்கும் படுதுங்க. இது வரைக்குமே சூரிய வெளிச்சம் வந்து படுதுங்க. இது மாதிரி சீரான வெப்பம் வந்து மரத்துக்கு கிடைக்குதுங்க, சீரான காற்றோட்டம் கிடைக்குது. நம்ம தொழில்நுட்பங்கள் வந்து அதாவது முதல் வந்து பார்த்தீங்கன்னா கவாத்து பண்ணுறதுங்க. அடுத்தது வந்து சரியான நேரத்தில் ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்கறது, சரியான நேரத்தில் வந்து தண்ணீர் வந்து கொடுக்கறது, இது மாதிரியான தொழில்நுட்பத்தை கடைபிடிக்கணும். இது மட்டும் இல்லாமல் பூச்சி நோய்கள் பராமரிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதாவது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மழைக்காலம் அப்படிங்கிறதுனால அந்த சமயத்தில் வந்து ஒரு சில நோய்கள் இலையில வந்து ஒரு சில நோய்கள் வரும், மரங்களில் கொம்புகளில் வந்து ஒரு சில நோய்கள் வந்து வரும். அது மாதிரியான பிரச்சனைகளை வந்து தவிர்க்கிறதுக்காக புழுக்களையும் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக இதில் வெப்பர்ஸ்ன்னு வருங்க. இது மாதிரி இலைகளை வந்து சாப்பிடக்கூடிய வெப்பர்ஸு, இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் கூட அந்த சமயங்களில் வரும். அப்போ அது மாதிரியான சமயங்களில் அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு வேம்பு எண்ணெய் பார்த்தீங்கன்னா அதாவது அசாடிரக்டின் அப்படின்னு கிடைக்குதுங்க. 1500 ppm 1 litre தண்ணீருக்கு 5 மில்லி, அது கூட காப்பர் ஆக்சி குளோரைடு 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 கிராம், அது கூட வந்து பார்த்தீங்கன்னா காதி சோப் கரைசலை கலந்து கரைச்சி நம்ம வந்து அந்த சமயத்தில் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் இல்லைன்னா செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் நம்ம கண்டிப்பாக ஒரு ஸ்ப்ரே வந்து நம்ம வந்து பண்ணணுங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர் மாதங்களில் நமக்கு வந்து பூவினுடைய மொட்டு வந்து வரக்கூடிய டைமுங்க. அப்போ வந்து அதிகமாக ஹாப்பர்ஸ் வந்து இருக்கும். அதாவது தத்து பூச்சிகள் வந்து அதிகமாக வரும், சாம்பல் நோயினுடைய பாதிப்புகள் வந்து அதிகமாக வரும். இதனை கட்டுப்படுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வெர்டிசிலியம் லெக்கானி, அது கூட பெவேரியா பிரேசியானா 1 லிட்டர் தண்ணீருக்கு 5 மில்லி, அது கூட சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ், சூடோமோனாஸ் வந்து 5 மில்லி, இல்லைன்னா சூடோமோனாஸ் கிடைக்கலன்னா பேசிலிஸ் சப்டிலிஸ், இதை கலந்து நம்ம வந்து தெளிக்கலாம். ரசாயன மருந்துகளை வந்து தெளிக்கக்கூடிய விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தயோமித்தாக்சோம் வந்து 1 லிட்டர் தண்ணீருக்கு 1/2 கிராம், அது கூட வெட்டபிள் சல்பர் 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 கிராம், இதை ரெண்டுத்தையும் கலந்து நம்ம வந்து தெளிக்கணும். அப்படி தெளிக்கும் போது அப்போ வரக்கூடிய சாம்பல் நோய்கள் மற்றும் இந்த ஹாப்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தத்துப்பூச்சிகள் எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். இப்போ பிஞ்சுகள் வந்து பட்டாணி சைஸில் வந்து இருக்கும்போது நம்ம NAA, அதாவது நாப்தலின் அசிட்டிக் ஆசிட் அப்படின்றக்கூடிய இந்த வளர்ச்சி ஊக்கியை வந்து நம்ம வந்து தெளிக்கணும். அது தெளிக்கிறதுனால நமக்கு அந்த பிஞ்சுகள் உதிர்வதை கட்டுப்படுத்தலாம். அதாவது நார்மல் ட்ராப் வந்து என்னவோ அந்த ட்ராப் தான் ஆகும். எக்ஸஸாக வரக்கூடிய ட்ராப்பை வந்து நம்ம அதில் வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். 1 லிட்டர் தண்ணீருக்கு ஆரம்பத்தில் வந்து கொடுக்கும்போது நம்ம 0.25 மில்லி, 1 லிட்டர் தண்ணீருக்கு 0.25 மில்லி வந்து கலந்து வந்து தெளிக்கணும். மாலை நேரங்களில் வந்து தெளிக்கணும். மாலை நேரங்களில் தெளித்தாதான் ரொம்ப நல்லதுங்க. அது மாதிரி தெளிக்கும் போது நமக்கு அந்த பிஞ்சுகள் உதிர்வதை வந்து கட்டுப்படுத்தலாம். இதே மாதிரி மார்பிள் சைஸ்ன்னு சொல்லக்கூடிய அதை விட, அதாவது அத்திக்காய் சைஸ் அந்த கொஞ்சம் பெருசாக வரும்போது, அதாவது மொதல் ஸ்ப்ரே NAA கொடுத்து ஒரு 20 நாள் 25 நாள் கழித்து ரெண்டாவது ஸ்ப்ரே கொடுக்கணும். அப்போ கொடுக்கும்போது 1 லிட்டர் தண்ணீருக்கு NAA வந்து 0.4 மில்லி, அதாவது 10 லிட்டர் தண்ணீருக்கு 4 மில்லி கலந்து நம்ம தெளிக்கும் போது அந்த காய்களினுடைய வளர்ச்சியும் வந்து துரிதப்படும். அது மட்டும் இல்லாமல் காய்கள் உதிர்வது வந்து தடுக்கப்படும். அதே மாதிரி நம்ம அறுவடை செய்கிறதுக்கு 60 நாளைக்கு முன்னாடி, குறைஞ்சது ஒரு 45 நாளைக்கு முன்னாடி எந்த விதமான ரசாயன மருந்துகளையும் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அந்த ரெசிடியல் எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி மருந்துகளுடைய பாதிப்புகள் வந்து அந்த பழத்தில் இருக்கும். அதனால் 45 நாளைக்கு முன்னாடியே எந்த விதமான ஸ்ப்ரேயும் வந்து நம்ம கொடுக்கக்கூடாது, நிறுத்திடணும். அப்படியே வந்து தேவை ஏற்பட்டால் கூட நம்ம இயற்கை கட்டுப்பாட்டு முறைகளை வந்து கடைபிடிக்கணும். அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பெவேரியா பிரேசியானா, வெர்டிசிலியம் லெக்கானி, இல்லைன்னா புழுக்கள் வந்து ஏதாவது அதிகமாக இருந்ததுன்னா மெட்டாரைசியம் அனிசோஃபிலே, இதை வந்து தண்ணியில் கலந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 5 மில்லி அளவுக்கு கலந்து தெளிக்கும் போது நமக்கு வந்து இந்த பூச்சியினுடைய நோய்களினுடைய பாதிப்புகள் வந்து குறையும். அதே மாதிரி சாம்பல் நோய்கள் வந்து பிரச்சனை இருக்குது, இது மாதிரியான கரும்படலம் கொஞ்சம் இருக்குது, அது மாதிரி இருக்கும்போது நம்ம பேசிலிஸ் சப்டிலிஸ் 1 லிட்டர் தண்ணிக்கு 5 மில்லி, அது கூட நம்ம சோத்து கஞ்சி, சோறு வடித்த கஞ்சி, அது வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 40 மில்லி அளவுக்கு போட்டுக்கலாம். இது ரெண்டு கலந்து அது கூட நம்ம மாட்டு கோமியம் வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 30 மில்லி அளவுக்கு கலந்துக்கலாம். கலந்து ஒரு ஸ்ப்ரே வந்து கொடுத்துடலாம். இது வந்து நமக்கு எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது. இது மாதிரி இயற்கை காரணிகளை தான் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணணும். 45 நாளுக்கு முன்னாடி நம்ம வந்து எந்த விதமான ரசாயனத்தை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. 45 நாள் இடைவெளி கண்டிப்பாக இருக்கணும் அறுவடைக்கு. ஒன்று Azotobacter, phosphobacteria, potash solubilising bacteria, Pseudomonas, இது எல்லாமே பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 5 மில்லி, ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் வரைக்கும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதை தண்ணியில் கலந்து வேருக்கு வந்து ஊற்றணும். இல்லைன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த FOM சொல்லும் இல்லையா, ஃபார்ம்யார்டு மென்யூர், அதாவது நன்கு மக்கிய தொழு எரு, அந்த தொழு எரு கூட இதை கலந்து ஒரு வாரம் வந்து மூட்டம் போட்டு வைக்கணுங்க. நிழலில் மூட்டம் போட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் இதை வேர்களிலிருந்து தள்ளி, வேர்களிலிருந்து 5 அடி, அங்கேருந்து வேர்லேருந்து தள்ளி 5 அடி தள்ளி இது மாதிரியான பேசின் ஃபார்ம் பண்ணிக்கணும். குழிகள் வந்து எடுத்து அதில் இது எல்லாமே போடணும். 50 கிலோ தொழு எரு, அந்த உயிர் உரங்கள் எல்லாம் கலந்து போடணுங்க. ரசாயன உரம் பயன்படுத்தக்கூடிய விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா யூரியா 1.5 கிலோ, DAP 2 kilo, muriate of potash 2.5 kilo, அது கூட நுண்ணூட்ட சத்துக்கள் ஒரு 100 கிராம் அளவுக்கு கலந்து இது மாதிரி 50 கிலோ தொழு எருவுடன் கலந்து இது மாதிரி மரத்திலிருந்து ஒரு 5 அடி தள்ளி, 4-5 அடி தள்ளி இது மாதிரியான வட்டப்பாத்திகள் இல்லைன்னா சதுர பாத்திகள் அமைத்து ஒரு அரை அடி ஆழத்தில் குழிகள் வந்து பண்ணி அதில் வந்து ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்கணும். இது மாதிரி சொட்டு நீர் பாசனம் வந்து சிறந்த வழிங்க. சொட்டு நீர் பாசனம் வந்து அமைக்கும் பொழுது நம்ம வெஞ்சுரியின் வழியாக உரங்களை வந்து கலந்து, நீரில் கரையக்கூடிய உரங்களை வந்து கலந்து நம்ம வந்து அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ணோம்னா நமக்கு மரத்துக்கு வந்து கிடைக்கும். குறைந்த அளவு தண்ணீர் இருந்தால் கூட வறட்சியான காலத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான வெயில் வந்து அடிக்குதுங்க, வறண்ட வானிலை வந்து இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் இருக்கிற தண்ணியை வச்சு நம்ம பராமரித்து மரத்தை வந்து காப்பாற்றலாம். இது மாதிரி விவசாயிகள் வந்து இந்த கவாத்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்தணும். அதாவது அறுவடை முடிஞ்ச உடனே ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் அறுவடை முடிஞ்ச உடனே ஆகஸ்ட் மாதத்தில் கவாத்து செய்யலாம். இது மாதிரி கவாத்து செஞ்சோம்னா நமக்கு விளைச்சல் கண்டிப்பாக அதிகரிக்கும். அனைத்து விவசாயிகளும் இந்த கவாத்து தொழில்நுட்பத்தை கடைபிடித்து அதிக விளைச்சலை வந்து எடுக்கணும். நன்றி.